Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் சாஃப்ட் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய மெத்தடில் நான் ட்ரை பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, எனக்கு சாஃப்டாக வந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலர் நான் எப்படி செஞ்சாலும் எனக்கு ஹார்டாக வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி பிரச்சனை வராதுங்க. நான் இந்த மெத்தடில் இப்போ ரீசெண்டாக நான் ட்ரை பண்ணேன், ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நீங்களும் இந்த இதே மெத்தடில் சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ வாங்க இந்த சாஃப்டான சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது, எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. மூணு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மூணு கப் மாவு வந்து ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போது முட்டை ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அதோட மஞ்சள் கரு சேர்க்க வேண்டாம், வெள்ளைக்கரு மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். அந்த எக் ஒயிட் மட்டும் உங்கள் கைகளில் அப்படியே வச்சிங்கனாலே அந்த எக் ஒயிட் தனியாக பிரிஞ்சு வந்துடும், எல்லோ தனியாக வந்துடும். நம்ம வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கலாம். மஞ்சள் கரு சேர்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் வரும், அதுக்காக. பாருங்கள், ஈஸியாக அந்த மாதிரி பிரித்து எடுத்தாச்சு. இந்த எல்லோ வந்து நீங்கள் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ இது கூட தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆயில் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க, சாப்பிடக்கூடாதவங்க இந்த மெத்தடு நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் கூட ஒரு சிலர் எக்கு சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சாப்பிட மாட்டீங்க. அதுவும் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த எக் ஒயிட்டையும் இந்த தேங்காய் எண்ணெயும் நல்லா ஒரு விஸ்க் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா நுர பொங்க கரெக்டாக ஒரு முப்பது செகண்ட் அந்த மாதிரி அடித்தாலே நல்லா நுர பொங்க வந்துடும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த மூணு கப் கோதுமை மாவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இல்லைன்னா கையிலேயே கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ஒவ்வொரு மாவுக்கு பொறுத்து தண்ணியோட அளவு மாறும். நான் இப்போ வந்து ஒரு ஒன்றே கால் கப்போட கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் இந்த தண்ணிக்கு பதிலாக காய்ச்சி ஆற வச்ச பால் கூட நீங்கள் சேர்த்து பிசையலாம். ஏன்னா ஒரு சில வீட்டில் பால் நல்லா சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வீட்டில் பால் சேர்த்தா பிடிக்காது. ஒரு சிலருக்கு குடும்பத்தில் ஒருத்தவங்க யாராவது அப்படி இருப்பாங்க. அதனால் நான் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லோரும் பால் சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் பால் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க, ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஒன்றே கால் கப்போட கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்தேன். இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இதை அப்படியே ஸ்லாப்பில் போட்டுக்கோங்க, அல்லது சப்பாத்தி கல்லே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மாவை நல்லா இழுத்து விட்டு இந்த மாதிரி பிசையணும்.
இந்த மாதிரி உங்கள் கை சூடு படும்போது அந்த மாவு நல்லா மிருதுவாகும். அப்போ சப்பாத்தி இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வரும். இந்த மெத்தட் உங்கள் எல்லாருக்குமே நல்லா செட் ஆகும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாவு நம்ம ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, உடனே சப்பாத்தி போட்டுடலாம். இப்போ ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டு இது சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கோங்க. நான் ஒரு பதினஞ்சு உருண்டைகளாக போட்டிருக்கேன். ஒரு கப் மாவுக்கு அஞ்சு உருண்டை கணக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த சைஸில் உருண்டை பிடிப்பீங்களோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. மேலே கொஞ்சமாக மாவு தூவிக்கோங்க, ஏன்னா உருண்டை ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அவ்வளோதான். இப்போ மாவு தயாராக இருக்குது. இப்போ வந்து சப்பாத்தி நம்ம தேய்ச்சிடலாம். ஸ்லாப்பில் கொஞ்சமாக மாவு போட்டுட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இந்த சப்பாத்தி ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி வந்து ரவுண்ட் ஷேப்பில் எங்களுக்கு ஈஸியாக தேய்க்கிறது எப்படிங்கான்னு கேட்டிங்கன்னா நான் வந்து அதுக்காக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப பர்ஃபெக்டாக இல்லைனாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் நல்லா வரும் ஈஸியாக. வேணும்னா வீடியோ கேளுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாத்தையும் நான் தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சப்பாத்திக்கல் அடுப்பில் வச்சுட்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கிட்டேன். சூடானோடனே ஃபஸ்ட்டு போட்டு ஒரு அஞ்சாறு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. நான் ரெண்டு கல் வச்சு சுடுறேன், அப்போ தான் சீக்கிரமாக முடியும். அந்த மேலே லைட்டாக பபுள்ஸ் வருது பாருங்கள், அப்போ திருப்பி விடணும். மொத்தமாகவே ஒரு இருபத்தஞ்சி செகண்ட் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். ஏன்னா இது மெலிசாக கொஞ்சம் தேய்ச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி உப்பி வரும்போதே நமக்கு சப்பாத்தி குக் ஆயிடுச்சு. நீங்கள் ஓரங்கள் மட்டும் லைட்டாக நீங்கள் வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அப்படியே அந்த உப்பி வரும்போது லைட்டாக திருப்பி விட்டு ஓரங்கள் வேக வச்சுட்டு உடனே எடுத்துருங்க. இல்லைன்னா அப்படியே ஹார்டாக மொட மொடன்னு ஆயிரும். நிறைய பேருக்கு சப்பாத்தி மொட மொடன்னு கல் மாதிரி ஆகிறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ணுறதுனால தான். இதெல்லாம் சுட்டு சுட்டு அப்படியே ஹாட் பாக்ஸில் போட்டு நல்லா அடுக்கி வச்சுக்கணும். ஒவ்வொரு சப்பாத்தியும் போட்டு ஹாட் பாக்ஸ் அப்பப்போ திறந்து மூடிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சாஃப்ட் சப்பாத்தி நமக்கு தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது கண்டிப்பாக நல்லா உங்கள் எல்லாத்துக்குமே செட் ஆகும். Thank you. நீங்கள் சப்பாத்தி செய்யும்போது உங்களுக்கு ஆயில் தேவைப்பட்டால் கூட கொஞ்சமாக விட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம்.